அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு sweet தான் பார்க்க போகிறோம். மைதா மாவு வச்சு ஒரு சூப்பரான ஒரு sweet பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல, கடையில் வாங்கின மாதிரி இருக்குல்ல. ஆனால் அது வீட்டில் செஞ்சதுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு செய்யக்கூடிய ஒரு sweet தான். வாயில் போட்டுன்னே கரையக்கூடிய ஒரு sweet தான். இப்போ வாங்க இந்த sweet எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் வந்து மெஷரிங் கப்பில் கா கப் இருக்கும், அதை எடுத்திருக்கேன். ஸ்பூனில் எடுத்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போது இந்த நெய்யில் ஒரு கப் அளவுக்கு நான் இன்றைக்கி மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த நெய்யில் இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுக்கணும். நீங்கள் மாவு வந்து நல்லா வறுக்கலை அப்படின்னா அந்த sweet நல்லாவே இருக்காது. நல்லா வறுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்வீட்டில் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நல்லா வறுப்பட்டுருச்சு. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வாசமும் வருது. போதும். இப்போது இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது இன்னொரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துக்கிறோம். அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரை கரைஞ்சி பாகுப்பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா அரை கம்பி பதம் வரணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக எடுத்திருக்கேன். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா அரை கம்பி பதம் வரணும். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அரை கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் கூட வரக்கூடாது. அரை கம்பி பதம் தான் வருது பாருங்கள். அரை கம்பி பதம் தான் வருது, ஒரு கம்பி பதம் வரல. இதுதான் கரெக்டான பதம். இப்போது இதை அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ மாவை வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து இந்த சர்க்கரை பாகு இதை சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் அடுப்பு சிம்மில் இருக்குங்க. இப்போது நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை நான் மீடியம் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போது இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு சேர்க்க விரும்புறதா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. இப்போ அஞ்சு ரூபா பேக்கெட்லாம் கிடைக்குது இல்லையா, அதில் ஒரு பேக்கெட் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்க்குறது. நல்லா கலந்து விட்டே இருங்க. இப்போவே நல்லா வாசம் வரும்.
பால் போட்டு நல்லா கலந்து விட்டோமா, இதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காயிரும். இப்போ இதில் வந்து கா கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்கிறது. இது காஞ்ச தேங்காய் தான் கடைகளில் கிடைக்கும். இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மாவு வறுத்தோம் இல்லையா, அதிலே ஒரு அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காவை துருவிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து நீங்கள் வறுத்துட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்குறீங்கன்னா லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மாவு வறுத்தோம் இல்லையா, அந்த டைமில் தேங்காவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஈரப்பதம் போகிறதுக்கு நல்லா வறுக்கணும். இப்போ பதத்தில் ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ பாருங்கள் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு கையில் எடுத்து உருட்டினீங்க அப்படின்னா உருட்டை வரணும். அதுதான் கரெக்டான பதம். இங்கே பாருங்கள், உருட்டை வருது பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பட்டர் போட்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு சமப்படுத்திக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் கையில் தொட முடியாது. ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி சமப்படுத்திக்கோங்க. சமப்படுத்தினதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ சமப்படுத்தியாச்சு. இது வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் செட் ஆயிரும். நீங்கள் அப்படியே வெளியில் விட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் செட் ஆகும். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துட்டேங்க. இந்த பேப்பரோடு எடுத்துடலாம். நீங்கள் வந்து நெய் தடவி இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா டிமோல்ட் பண்ணிக்கோங்க. நான் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றனால அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். ஈஸியாக எடுக்க வந்துருச்சு. ஒரு தட்டில் கவுத்தி போட்டு இந்த பேப்பரையும் நான் எடுத்துட்டேன். இந்த ஓரங்கள்லாம் சரிசமமாக இல்லை இல்லையா, அதனால் ஓரங்களை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓரங்களை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இது மேலே நான் வீடியோக்காக சிலுவை ஓட்டுறேங்க. இது ஆப்ஷனல் தான், வீடியோக்காக மட்டும் தான் சேர்க்குறேன். இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஒட்டியாச்சு. இப்போது இதை நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரையாங்கிளாக நான் கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கொயராக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ட்ரையாங்கிளாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு மட்டும் நீங்கள் நல்லா வறுக்கல அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே இருக்காது. இந்த ஸ்வீட்டு நல்லா வறுக்கணும், அதான் இந்த ஸ்வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் வீடியோக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் இருக்கு இல்லையா, அது வந்து தண்ணியில் கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன். பார்க்க அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். லைட்டாக இந்த மாதிரி கையில் தொட்டு இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இது மேலே நட்ஸ் வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பிஸ்தா வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.